சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைகள் உயிரை காக்கின்றன. ஆனால் அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஒரு முக்கியமான கேள்வி எஞ்சியுள்ளது. மாற்று சிறுநீரகத்திற்கு கடுமையான பாதிப்பு ஏற்படுவதற்கு முன்பே அது நன்றாக செயல்படுகிறதா என்று மருத்துவர்கள் எப்படி அறிந்து கொள்வார்கள்? பொதுவாக மருத்துவர்கள் கிரியேட்டினின் போன்ற இரத்த பரிசோதனைகளை நம்பியிருக்கிறார்கள் அல்லது சிறுநீரக பயாப்சிகளை செய்கிறார்கள். ஆனால் இந்த முறைகள் பெரும்பாலும் பாதிப்பு ஏற்கனவே தொடங்கிய பின்னரே சிக்கல்களை கண்டறியும். அங்குதான் Donor-Derived Cell-Free DNA அல்லது dd-cfDNA எனப்படும் புதிய பரிசோதனை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. Donor-Derived Cell-Free DNA என்றால் என்ன? சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கு பிறகு தானம் செய்த சிறுநீரகத்திலிருந்து மிகச்சிறிய டிஎன்ஏ துண்டுகள் பெறுபவரின் இரத்தத்தில் நுழைகின்றன. இது முற்றிலும் இயல்பானது. இந்த சிறிய துண்டுகள் Donor-Derived Cell-Free DNA என்று அழைக்கப்படுகின்றன. மாற்று சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும்போது இந்த டிஎன்ஏவின் அளவு குறைவாகவே இருக்கும். ஆனால் நிராகரிப்பு, வீக்கம் அல்லது இரத்த ஓட்டம் குறைவாக இருப்பதால் சிறுநீரகம் அழுத்தத்தில் இருந்தால் அதிக டிஎன்ஏ துண்டுகள் இரத்தத்தில் வெளியிடப்படுகின்றன. எளிமையாகச் சொன்னால், அதிக சிறுநீரக பாதிப்பு என்பது இரத்த ஓட்டத்தில் அதிக டோனர் டெரைவ்டு டிஎன்ஏ இருப்பதை குறிக்கிறது. dd-cfDNA ஏன் முக்கியமானது? டிடிசிஎஃப்டிஎன்ஏவின் மிகப்பெரிய நன்மை முன்கூட்டியே எச்சரிக்கை செய்வதாகும். சிறுநீரக பாதிப்பு ஏற்கனவே ஏற்பட்ட பின்னரே கிரியேட்டினின் அளவுகள் உயர்கின்றன. பயாப்சிகள் வலிமிகுந்தவை, செலவு அதிகம் மற்றும் சில அபாயங்களை கொண்டவை. dd-cfDNA வேறுபட்டது. இது சிக்கல்களை முன்கூட்டியே கண்டறிகிறது, குறிப்பாக மாற்று சிறுநீரகத்தை ஆய்வு செய்கிறது. இதற்கு ஒரு எளிய இரத்த அல்லது சிறுநீர் பரிசோதனை மட்டுமே தேவைப்படுகிறது மற்றும் மீண்டும் மீண்டும் பயாப்சிகள் செய்வதற்கான தேவையை குறைக்கிறது. இது நிரந்தர பாதிப்பு ஏற்படுவதற்கு முன்பே மருத்துவர்கள் நடவடிக்கை எடுக்க அனுமதிக்கிறது. இது எப்படி பரிசோதிக்கப்படுகிறது? dd-cfDNA இரத்தத்தில் உள்ள டிஎன்ஏ அளவை ஆய்வு செய்யும் மேம்பட்ட ஆய்வக நுட்பங்களை பயன்படுத்தி அளவிடப்படுகிறது. இந்த பரிசோதனையானது தானம் செய்தவரின் டிஎன்ஏவை பெறுபவரின் சொந்த டிஎன்ஏவுடன் ஒப்பிடுகிறது. இது மாற்று சிறுநீரகம் எவ்வளவு ஆரோக்கியமாக உள்ளது என்பதை பற்றிய தெளிவான படத்தை மருத்துவர்களுக்கு வழங்குகிறது. இது ஏன் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது? அதிக dd-cfDNA அளவுகள் சிறுநீரக நிராகரிப்புடன் தொடர்புடையவை என்று ஆராய்ச்சி காட்டுகிறது. இந்த பரிசோதனையானது மருத்துவர்களுக்கு சிகிச்சையை முன்கூட்டியே சரி செய்யவும், குணமடைவதை முன்கூட்டியே கண்காணிக்கவும், நீண்ட கால மாற்று அறுவை சிகிச்சை வெற்றியை மேம்படுத்தவும் உதவுகிறது. சுருக்கமாகச் சொன்னால், Donor-Derived Cell-Free DNA சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பராமரிப்பை மாற்றுகிறது, கண்காணிப்பை பாதுகாப்பானதாகவும், முன்கூட்டியே செய்யக்கூடியதாகவும் மற்றும் துல்லியமானதாகவும் ஆக்குகிறது.
சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கான cfDNA பரிசோதனை பற்றிய கூடுதல் தகவல்களை பெறவும், மருந்துகள் மற்றும் வழக்கமான பரிசோதனைகளுக்கான தள்ளுபடிகள் மற்றும் தொகுப்புகளை அறிந்து கொள்ளவும் தயவுசெய்து இந்த QR குறியீட்டை ஸ்கேன் செய்து உங்கள் விவரங்களை பகிரவும். நீங்கள் எங்களை வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். எங்கள் பிரதிநிதி உங்களை தொடர்பு கொண்டு அடுத்த கட்ட விவரங்களை உங்களுக்கு விளக்குவார்.
Don't forget to subscribe to Medindia and click the bell icon for notifications.